அனைவருக்கும் வணக்கம். பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் பத்தி ஒன்றிய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்கள் நாடாளுமன்றத்தில் அண்மையில் பேசியதும் அது அதற்கான எதிர்வினைகளும் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. கடந்த இரண்டு நாட்களாக நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளுமே நடத்த முடியாத அளவுக்கு முடங்கி போயிருக்கு. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் இந்த விஷயத்தில் ஓரணியில் நிற்கின்றன. ஒன்றிய அமைச்சர் Amit Shah மன்னிப்பு கேட்கணும், அவர் வந்து அண்ணல் அம்பேத்கரை அவமானப்படுத்துனதை ஒருபோதும் வந்து பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்ட்டு அவங்க போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. நாடு முழுக்க உள்ள அத்தனை பேரும் இதை வன்மையை கண்டிச்சிருக்காங்க. குறிப்பா Rahul Gandhi யோட பேச்சு இந்த அண்ணல் அம்பேத்கர் விஷயத்தில் Rahul Gandhi அவருக்கு எதிரான அந்த பேச்சுக்களை வந்து கடுமையாக கண்டித்து பாஜகவை வறுத்தெடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அதே போல பிரியங்கா காந்தியும் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காரு. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அத்தனை கட்சிகளும் வந்து பாரபட்சம் இல்லாமல், பிஜேபி தவிர மற்ற அத்தனை கட்சிகளும் பாரபட்சம் இல்லாமல் அண்ணல் அம்பேத்கரை பற்றிய Amit Shah வின் கருத்துக்கு தங்களது கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல எதுவுமே வந்து நடிப்பு கிடையாது, யாருக்கும் அப்படி நடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதுல இந்த Amit Shah அப்படிங்கிற அந்த அறவேக்காடு என்ன பேசியிருக்குன்னா, அம்பேத்கர் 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 அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு கடவுள் பேரை சொன்னா ஏழு ஜென்மத்துக்கும் வந்து சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எந்த அளவுக்கு தற்குறித்தனமான ஒரு நபர்கள் நம்ம ஆட்சி செய்யறாங்க. இவர்களுக்கெல்லாம் அமைச்சர் அப்படின்னு சொல்ற அந்த அந்தஸ்து இன்னி அளவுக்காவது பொருந்துமான்னு யோசிச்சு பாருங்க. அம்பேத்கரை பற்றி பேசுவது அல்லது அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த வார்த்தை ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒரு அடையாளம். ஒவ்வொரு இந்தியனுக்குமான அடையாளம், உரிமை, அவர்களது சுதந்திரத்தை உறுதி செய்கிற ஒரு பெயர் தான் அண்ணல் அம்பேத்கருங்கிறது. அண்ணல் அம்பேத்கர்னா அரசியல் சாசன சட்டம். இந்த அரசியல் சாசன சட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்திய மக்கள் அனைவரும் ஓரளவுக்காவது அவர்களது உரிமைகளை பெற்று அவர்களது அவர்களுக்கான அந்த சுதந்திரத்தோடு வந்து வாழ்றாங்க. இந்த ஒரு அண்ணல் அம்பேத்கருங்கிற அந்த மாமேதை எழுதிய அந்த சட்டம் மட்டும் இல்லாம போயிருந்தா நாம் திரும்ப வந்து வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படை, வர்ணாசிரமன்றது எவ்வளவு பெரிய அதர்மம், அந்த தர்மம்னு சொல்லுதுங்க அதுங்கெல்லாம். சோ அந்த வர்ணாசிரம அடிப்படையில் மனு தர்மத்தின் அடிப்படையில் தான் நம்ம எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். நீ மலமல்லும் தொழில நீ அதையே செய், நீ தச்சு வேலையை நீ அதையே செய், நீ விவசாய நீ அதையே செய், மாடு மேய்க்கிற மாடு மேய், சாணி அள்ளுறே சாணியை அள்ளு, இப்படித்தான் வந்து நம்ம இருந்திருப்போம். கோயில அப்படி இங்க கோயில் நிக்க நம்ம இங்க தூரமா வந்து தள்ளி போயிட்டு இருக்க வேண்டியிருக்கும், அல்லது தெருக்களில் செருப்பு போடாம நடந்து போக வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து அவங்க காலகாலத்துக்கும் நடைமுறையில் இருக்கணும் அப்படின்னு தான் ரொம்ப பேராசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாஜக வந்து என்ன செய்ய விரும்புறாங்க, ஆர் எஸ் எஸ் பாஜகவும் என்ன செய்யணும் அப்படின்னு திட்டம் வச்சிருக்காங்க. எதுக்கு வந்து இத்தனை எதிர்கட்சிகள், குறிப்பா காங்கிரஸ் கட்சி அரசியல் சாசன சட்டம் அப்படிங்கறத கையில வச்சுக்கிட்டே திருறாங்க இப்போ? ஏன்னா இந்த சட்டத்துக்கு, இந்த அரசியல் சாசன சட்டத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கு.
இவர்கள் அடிமடியிலே கை வைக்கிறதுனால அது போன்ற ஒரு வேலையை செய்வதற்கான நேரத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த பாஜக எனும் கொலை கொலைகார நாசகார கும்பல். அதனால அவர்களுக்கு அம்பேத்கர் பேரை கேட்டாலே எரிச்சலா இருக்கும் தான், அதை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா ஒரு விஷயம் பாருங்க, இந்த பாஜக திருட்டு கும்பல் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேல பதவியில் இருக்காங்க. இந்த பதவியில் இருந்த காலத்தில் புதுசா அவங்களுக்கு அம்பேத்கர் மேல பாசம் வந்துருச்சு. புதுசா வந்து அவங்க அம்பேத்கரை கொண்டாடுறாங்க, அம்பேத்கருக்கு பூ போடுறாங்க, மாலை மாலை மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதற்காகன்னா ஓட்டு பொறுக்கிறதுக்காக, ஓட்டு பிச்சைக்காக. உண்மையிலேயே ஓட்டு பிச்சைக்காக அம்பேத்கர் பெயரை பயன்படுத்துகிற நாசகார கும்பல் எதுன்னா இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பல் தான். அதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தான் இந்த Amit Shah என்கிற அரைவேக்காட்டின் பேச்சு. என்ன, அவருக்கு அம்பேத்கர் பெயரை சொல்றதே வந்து அவ்வளவு எரிச்சலா இருந்திருக்குன்னா, அப்ப இத்தனை நாளும் அவங்க அம்பேத்கருக்கு செலுத்திய மரியாதை என்பது எத்தனை போலித்தனமானது, எந்த அளவு நாடகம் அது அப்படின்னு பாருங்க. மற்ற அத்தனை கட்சிகளையும் விட்டுருங்க, அந்த ஒரு கட்சியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்பேத்கரை முடிந்தவரை அவமானப்படுத்துவது, அம்பேத்கருக்கு போலித்தனமான மரியாதை செய்வது, இதைத்தான் வந்து காலகாலமா இந்த பாஜக கும்பல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது அவர்களையும் அறியாமல் அந்த நாடாளுமன்றத்தில் ஒலித்திருச்சு. ஏன்னா எல்லாருமே இப்போ அன்று கட்சி ஆரம்பித்த காங்கிரஸா இருக்கட்டும், இந்த புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிற இந்த Vijay ஆகட்டும், எல்லாருமே அம்பேத்கரை கொள்கை தலைவர் அப்படின்றாங்க, அம்பேத்கரை முன்னாடி நிப்பாட்டுறாங்க. அம்பேத்கர் சொல்றதுதான்டா சட்டம், அம்பேத்கர் வச்ச சட்டத்தை கையை வைக்க கூடாதுடா நீன்னு சொல்றாங்க அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு எரிச்சலா இருந்திருக்கும். அந்த எரிச்சலுடைய விளைவுதான் அம்பேத்கர் அம்பேத்கர்னு ஏன் சொல்றீங்க, அதுக்கு பதில் கடவுள் பேரை சொல்லுங்க. நாங்க ஏன்டா கடவுள் பேரை சொன்னா, கடவுள் என்பது ஒரு இளைப்பாறுதல், அவ்வளவுதான். நாங்கெல்லாம் கடவுளை அப்படித்தான் வச்சிருக்கோம். கடவுள் என்பவர் ஒரு மன கஷ்டத்தில் ஒவ்வொரு மனிதனும் இளைப்பாறுவதற்கான ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட்ல நின்று நம்ம கஷ்டத்தை சொன்னா ஏதோ நடக்குதா நடக்கலையோ, நம்ம கஷ்டத்தை சொல்லிட்டு நம்ம போவோம், அவ்வளவுதான். அது வரும், அது ஏதோ ஏதோ ஒரு சக்தி நமக்கு மேல இருக்கிறது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கடந்து போறவங்க தான் பெரும்பான்மையான மனிதர்கள். அவர்கள் கிட்ட வந்து ஜாதி பேரையோ சாமி பேரையோ சொல்லி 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 கடைசி வரைக்கும் சுரண்டி கொழுக்கிற நாய்ங்க தான் நீங்க எல்லாம். அதனால உங்களுக்கு அம்பேத்கர் பேரை கேட்டா அப்படித்தான் இருக்கும். ஆனா இந்த அம்பேத்கர் என்ற அந்த பெயரை நீ தப்பா நீ தொட்டினா, தப்பான எண்ணத்தோட தொட்டினா இந்த நாடே கொந்தளிச்சு எழும் அப்படிங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற நிகழ்வுகள். உண்மையிலே வந்து அந்த ஆள் இப்படி பேசிட்டானேங்கிற கோபம் இருக்கு. ஆனா இது நல்லது தான்டா, நீ பேசு, நீ பேச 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 அம்பேத்கர் விஸ்வரூபம் எடுத்து நிற்பார். அம்பேத்கரை வந்து இமாலய உயரத்துக்கு வந்து நிற்பாரு. நீ அண்ணாந்து பார்த்து அந்த பிம்பத்தை பார்த்து நீ செத்து போயிடணும். அந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுப்பார் அம்பேத்கர். அது இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு ஒரே ஒரு நான்கு வரி நீ பேசணும்ல, ஆனா நான் பேசுனத தப்பா சொல்லிட்டான், தப்பா நீ பேசுனது தப்பா தான் பேசுன, அதை தப்பா தான் எல்லாரும் அதை சரியா எல்லாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுகிறாங்க. அதுதான் இப்ப இருக்கிற நிலவரம். நீ தொடர்ந்து அம்பேத்கரை சிறுமைப்படுத்த நீ முயற்சி செய்ய செய்ய அந்த மாமனிதர் ஒரு பெரிய இமாலயத்தை விட ஒரு மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்து நிப்பாரு. அந்த விஸ்வரூபத்தை பார்த்தே நீங்க எல்லாம் நடுங்கி சாவீங்க. அதான் வந்து நடக்க போகுது. இதுல இந்த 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 விஷயத்தில் கருத்து சொல்லி இருக்கிற அத்தனை தலைவர்களுமே பாராட்டுக்குரியவர்கள் தான். அதை வந்து பாரபட்சமே இல்லாம நம்ம சொல்லலாம். அது வந்து ஆளும் திமுகவிலிருந்து கடைசியா கட்சி ஆரம்பி ஆரம்பிச்சிருக்கிற Vijay வரைக்கும் கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல குறிப்பா Vijay யோட கண்டன பதிவுக்கு நிறைய எதிர்வினைகள் வந்திருக்கு. அந்த எதிர்வினைகள் தேவையற்றவை. ஏன்னா அவருக்கு வந்து Amit Shah பேரை கூட சொல்ல அவருக்கு பயம். அதனால வந்து யாரோ ஒருவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. யாரோ ஒருவர் அப்படின்னு போட்டிருந்தாலும் கூட கடைசி ட்விட்ல ஒன்றிய உள்துறை அமைச்சருக்கு எனது கடுமையான கண்டனங்கள் அது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. அது அது பெரிய விஷயம்தான். அதனால இந்த அம்பேத்கருக்காக அல்லது அம்பேத்கரை மனதிலும் ஆஹ் தங்கள் கரங்களிலும் ஏந்தி நின்று அந்த போட்டோவை கையில வச்சுக்கிட்டு நிக்கிறாங்களே அந்த அத்தனை தலைவர்களும் பார்க்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்கு. இது சிறுமையே அல்ல. அண்ணலை ஒருபோதும் ஒருவரும் சிறுமைப்படுத்தவே முடியாது. அந்த உண்மையை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அவரை சிறுமைப்படுத்த இனி ஒருவன் பிறந்து கூட வர முடியாது. அவர் அந்த உயரத்துக்கு போயிட்டார். அவர் அந்த அந்த நிலையை வந்து அவர் அடைஞ்சிட்டார். அதனால இந்த Amit Shah வந்து அவரை தொட்டாலே வந்து செருப்படி தான். அவர் தொட்டாலே வந்து அதுல பாதாளத்துல விழ வேண்டி வரும். நாளை இதற்காக வந்து அவர் மிகப்பெரிய அளவு மன்னிப்பு கேட்டே தீர வேண்டிய ஒரு சூழல்ல வந்து நிற்கிறார் Amit Shah. அதுதான் அம்பேத்கர் என்கிற அந்த மாமேதை இந்த நாட்டுக்கு தந்திருக்கிற பாதுகாப்பு கவசம். அது அம்பேத்கர் என்பவர் சாதாரண மனிதர் அல்ல, இந்தியாவின் பாதுகாப்பு கவசமே அவர்தான். அந்த மனிதரின் அந்த அரசியல் சாசன சட்டம் அப்படின்னு ஒண்ணு இல்லாம போயிடுச்சுன்னா இந்த இந்தியாவே வந்து சுக்குநூறாயிடும். இந்த முன்ன இருந்து பாருங்க, உள்நாட்டு கலவரம்னு சொல்லுவாங்க. அதை நம்ம இன்னும் முழுசா பார்க்கல, இந்தியா வந்து முழுசா பார்க்கல. இவர்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் கை வைத்தால் இந்த இந்தியாவில் வெடிக்கிற உள்நாட்டு கலவரத்தை வந்து யாராலும் கட்டுப்படுத்த முடியாம போயிடும். அதனால இந்த பாஜக பைத்தியகாரத்தனமாக எதையாவது செய்ய நினைத்தால் அதற்கு முதலில் முதல் விழுகிற அடியா வந்து அம்பேத்கர் பெயர் தான் இருக்கும். அதனாலதான் வந்து அவங்க அவ்வளவு பயப்படுறாங்க, அந்த அளவுக்கு வந்து பதறி போய் நிற்கிறாங்க.